அனைவருக்கும் வணக்கம். 2026 மேஷ ராசிக்கான பொதுவான பலன்கள் என்னென்னு பார்த்துடலாம். செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட இந்த மேஷ ராசிக்காரர்களோட நட்சத்திரம் என்னென்னு பார்த்தோம்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் வரைக்கும். இந்த 2026 மேஷ ராசிக்கு தொழில், கல்வி, நிதி அப்படிங்கிற எல்லா துறைகளிலுமே ஒரு முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு நிறைந்த ஆண்டாக தாங்க இது இருக்கும். பாதியில் வந்து இது வரைக்கும் இருந்துகிட்டு இருந்த சிக்கல்லாம் தீர்ந்துடும். இரண்டாவது பாதியில் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு போகிறதுக்கான யோகம், உயர்கல்வி படிக்கிறதுக்கான யோகம் இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் உடல்நிலையிலையும் செலவுகள் கொஞ்சம் வரும். அதை ரொம்ப நம்ம கவனமாக வந்து அதை பார்த்துக்கணும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இந்த வருஷம் வந்து ரொம்பவே ஒரு நல்ல வருஷம்னு சொல்லலாங்க. நல்லா உயர்வதற்கான வாய்ப்புகள், நம்ம தொழிலை வந்து முன்னேற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அது ஒரு லோன் வாங்கணும் அப்படின்னு சொல்கிற அந்த அரசு உதவிகள்லாம் இந்த வருஷத்தில் உங்களுக்கு நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பல வழிகளில் பணம் வரும் உங்களுக்கு இந்த வருஷத்தில். நிறைய சொத்து சேர்க்கையெல்லாம் நிறைய உண்டு. எல்லாத்துலேயும் லாபம் வரக்கூடிய காலகட்டம் தான் இது. நிறைய ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க, சொத்துக்கள் வாங்குவீங்க. அதே மாதிரி நிதி நிலையை நம்ம எப்படி இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகளை செய்யணும். போட்டித் தேர்வு இந்த வருஷம் எழுதுகிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றி தாங்க, வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப ஒற்றுமை ரொம்பவே நல்லா இருக்குங்க. கணவன் மனைவி உறவு மேம்படும். எதிரிகள் தொல்லையிலேருந்து நீங்கள் விலகி எதிரிகள்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நட்பு பாராட்டி நல்ல நிலைமையில் உங்கள்கிட்ட வந்து சேருவாங்க. எதிரிகள் தொல்லை சுத்தமாக இருக்காது. நண்பர்களால் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல உதவி கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு புத்திசாலித்தனமான முடிவுகளெல்லாம் எடுப்பீங்க. அது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வெற்றியையும் தரும். அதே மாதிரி இந்த வருஷத்தில் வந்து நீங்கள் யாருக்கும் ஒரு வாக்குறுதியை கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுனாக்கா நல்லா யோசித்து அதுக்கு பிறகு தான் அந்த வாக்குறுதியை நீங்கள் கொடுக்கணும். அவசர முடிவுகளை இந்த வருஷத்தில் நம்ம தவிர்க்கணும். அதே மாதிரி எதுவும் முதலீடுகள் பண்ணினீங்கனாக்கா ரொம்ப யோசித்து கவனமாக அதை எதில் போடுறோம், நம்ம எதில் அதை அந்த முதலீடு பண்ணுறோம் அப்படிங்கிறத யோசித்து செய்யணும். இந்த சனி, செவ்வாய், புதன், சுக்கிரன் மற்றும் வியாழன் ஆகியவற்றின் ஒரு நிலையான தாக்கத்தால் அந்த மேச ராசியினருக்கு வந்து இந்த வருஷம் மன வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு தனிப்பட்ட பெரும் மாற்றத்தை கொண்டு வரும். சமூகத்தில் ஒரு நல்ல உயர் அந்தஸ்து கிடைக்குங்க. அதே மாதிரி சமூகம் சார்ந்த முக்கிய நிகழ்வுகள்லையும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அளிக்கப்படும். இந்த செவ்வாய் கிரகத்தின் பார்வையால் உங்கள் வாழ்க்கையில் சில திடீர் செலவுகள் வரும். இருந்தாலும் நம்ம முன்னெச்சரிக்கையாக இருந்தோம்னாக்கா நம்ம சமாளித்து நம்ம அதை வந்து மேனேஜ் பண்ணிடலாம். சுக்கிரனும் செவ்வாயும் இணைகிறதுனால உங்கள் இல்லற வாழ்க்கை நல்லாயிருக்கும். பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் வந்து ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரும். உங்கள் பணியிடத்தில் வந்து உங்களுக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாம் விரைவில் தீருங்க. எல்லாரும் உங்களை மதிக்கிற ஒரு காலகட்டம் இது. செவ்வாய் கிரகத்தோட நேரடி பார்வை வந்து உங்கள் எதிர்பார்ப்புகளை எல்லாத்தையும் பூர்த்தி செய்யும்.
லட்சியங்கள் எல்லாத்தையும் வழி நடத்தி கொண்டு வரும். உங்களோட லட்சியங்கள் எல்லாமே நடக்கும். 2026 வந்து சுக்கிரனின் ஆதிக்கத்தால் உங்களுக்கு பணியிடத்தில் ஏற்கனவே ஏதாவது சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க, உங்களை எப்படி கவுக்கலாங்கிறது. அது வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி செய்யும். சுக்கிரனோட அருளால் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து நல்லதாக இருக்கும். இந்த 2026 மார்ச் முதல் ஜூன் வரை சில சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்கன்னா அதையும் சமாளித்து நீங்கள் வந்துடலாம். வியாபாரத்தில் வந்து நல்ல ஒரு வருமானம் கிடைக்குங்க. நிதிநிலையை வந்து நல்லா மேம்படும். இந்த 2026இல் மேஷராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தை பற்றி பார்த்தோம்னாக்கா நாள்பட்ட நோய் பிரச்சனையெல்லாம் தீருங்க. இந்த 2026இல் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கத்தால் தீராத நோய்களும் தீருங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த 2026ஆம் ஆண்டு நிகழும் குரு பயிற்சி மேசராசிக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு நேர்மறையான பலன்களை தாங்க கொண்டு வருது. குறிப்பாக கல்வி சார்ந்த துறையில் இருக்கிற நபர்களுக்கு வந்து எதிர்பாராத நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவர்கள் வந்து கல்வி விஷயங்களில் நல்ல நிலையான ஒரு வெற்றியை காண்பார்கள். சில நேரம் வெற்றியில் தாமதம் ஏற்பட்டாலும் இறுதியில் எதிர்பார்த்த திருப்பம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மார்ச் ஏப்ரல் மாதத்தில் வந்து உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி அடையும். ஞாபக மறதி இருக்கும், அதை நீங்கள் மேனேஜ் பண்ணி சரி பண்ணிக்கணும். நிறைய நிறைய சொத்துக்கள் வாங்குவீங்க இந்த வருஷத்தில். நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டுங்க அந்த 2026 மேசராசிக்காரர்களுக்கு. அஞ்சாவது இடத்துல கேது இருக்கிறதுனால அபிராமி அந்தாதி படிச்சுட்டு வாங்க தினமும். பசுமாட்டுக்கு வந்து உங்களால் என்ன முடியுதோ கீரை இல்லை பொங்கல் பொங்கி வைக்கிறது, இது மாதிரி பசுமாட்டுக்கு தானம் பண்ணுங்கள். அனுமன் வழிபாடு உங்களுக்கு ஒரு சிறந்த நல்ல ஒரு பலன்களை தருங்க. உங்களுக்கு அனுமன் சாலிசா படிப்பது நல்லது. அதே மாதிரி பிரயாணங்கள் நிறைய இருக்கும். வெளியில் போகிற வேலை நிறைய இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஜூன் மாதம் 2026 ஜூன் மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு காலகட்டங்க. நீங்கள் பொன் பொருள் வீடு மனை எது வாங்குறதுனாலும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நேரம் அந்த நேரத்தில் இருக்குது. இந்த வருஷம் முழுக்க சனி பகவான் வந்து 12ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செய்கிறார். இந்த சனி வந்து ஆரோக்கியத்தையும் தொழிலையும் கொஞ்சம் பாதிக்கும். நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்பட்டீங்கனாக்கா அதை வந்து நீங்கள் சமாளித்து வந்துடலாம். முதலீடுகள் செய்யும் பொழுது ரொம்ப கவனமாக பார்த்து செய்யணும். அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களை பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக யோசித்து எதில் பண்ணனா நல்லாயிருக்கும், எப்படி இருக்கும், எப்படி முதலீடு செஞ்சால் நல்லாயிருக்குங்கிற மாதிரி நீங்கள் யோசித்து உங்கள் முடிவை நீங்கள் எடுங்க. கேது பகவான் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீட்டில் உள்ள பிள்ளைகளோட கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்படும். அதை நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்காமல் பிள்ளைங்களை அன்போடு அரவணைச்சு கொண்டு வரணும். நீங்கள் கோவத்தை அவங்கக்கிட்ட காமிக்காதீங்க. நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா அவங்களே உங்களை வந்து சமாதானப்படுத்தி நல்ல வழிக்கு வந்துடுவாங்க. ஐந்தாவது இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால வீட்டில் உள்ள பிள்ளைங்களோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படும். அதை வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்காமல் பிள்ளைகள்கிட்ட அன்பாக சொன்னீங்கன்னாக்கா அது வந்து பிரச்சனை இல்லாமல் போயிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த 2026 குழந்தை பாக்கியம் உண்டாவதற்கான நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குங்க.
கண்டிப்பாக இந்த ஆண்டில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த 2026 மேஷ ராசிக்கான ஒரு நல்ல அற்புதமான ஆண்டாக அமையும். இந்த மேச ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வணங்க வேண்டிய தெய்வங்கள், போக வேண்டிய கோயில் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அஸ்வினி நட்சத்திரம் உள்ளவங்க வந்து திருநள்ளாறு சனீஸ்வர பகவானோட வழிபாடு செஞ்சால் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நல்ல நிகழ்ச்சிகளாக நடக்கும், நல்லதே நடக்கும் எல்லாமே. பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து வழிபட வேண்டியது திருவாலங்காடு மாகாளி வழிபாடு செய்யணுங்க. அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரம் உள்ளவங்க வந்து திருநாகை ஆதிசேஷன் வழிபாடு நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த வாழ்க்கையை தரும். மொத்தத்தில் இந்த 2026 மேஷராசிக்காரர்களுக்கு வந்து சின்ன சின்ன இடைஞ்சல்கள், சின்ன சின்ன கஷ்டங்கள் கொடுத்தாலும் வாழ்க்கையில் நல்ல பொருளாதார முன்னேற்றத்துலேயும் சரி, தொழில்லையும் சரி, பண வரவுலையும் சரி, எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதாகவே இருக்கும். நல்ல வளமான வாழ்க்கையாக இருக்கும் இந்த 2026. சில பாதகங்களை தந்தாலும் இந்த 2026 உங்களுக்கு பிற்பாதியில் நல்ல ஒரு வளமான பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டாகும். நல்ல ஒரு பணபலத்தோட வாழ்க்கையில் ஓஹோன்னு இருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.